ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, சேலம் மாவட்டம் வனவாசி ரோட்டில் நங்கவள்ளியில் ரோட் பேஸ்லேயே இந்த வீடு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. 1100 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே சேலுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 4000 ரூபாய் சொல்கிறாங்க. வீட்டோட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.